இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பத்தொன்பது ஆகஸ்ட் திங்கட்கிழமை. இன்று தசமி, அனுஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் பக்தி, கன்னி முயற்சி, துலாம் ஜெயம், விருச்சிகம் பரிசு, தனுசு கவனம், மகரம் ஆர்வம், கும்பம் யோகம், மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.